Hello, hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறீங்க. அப்படி என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளான ஒரு சாலடும் ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரைஸும் தான். ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரைஸுக்கு நான் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வாஷ் பண்ணிவிட்டு, தோல் சீவிட்டு, நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு, அதை திரும்பவும் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுட்டு, தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு பேட் ட்ரை பண்ணேன். தண்ணியில் அதை மாதிரி பார்த்துக்கிட்டு நல்லா டிஷ்யூவால் ஊற்றி எடுத்துகிட்டு, அதில் வந்து கொஞ்சம் ஆலிவ் ஆயில், கார்ன் ஸ்டார்ச், அதுக்கப்புறம் காரப்பொடி கொஞ்சம் போட்டிருந்தேன், சால்ட்டு, பெப்பர், கார்லிக் பவுடர் இதெல்லாம் போட்டு நல்லா டாஸ் பண்ணிவிட்டு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி ஃபேரனைட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இல்லாமல் சாகியாகவும் இல்லை சாகியாகவும் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. அதோட அந்த சாலடுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, வேக வச்ச சென்னா கொஞ்சம் போட்டிருந்தேன். அதோட கொஞ்சம் கேரட்டு, குக்கும்பர், மாங்காய், கார்ன், லெட்டஸ், அப்புறம் கொஞ்சம் பன்னீர் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். கரம் மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொஞ்சம் தயிர், அப்புறம் கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர் இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி அதையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சால்ட்டு பெப்பர்லாம் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கொஞ்சம் சீசர் ட்ரெஸ்ஸிங்கும் நான் வீட்டில் செஞ்சுருந்த அந்த அவகேடோ டிப்பும் போட்டுட்டு, அதோட வந்து சால்ட்டு, பெப்பர், லெமன் ஜூஸ், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வ்ளாகும் எங்களை மீட் பண்ணுறது. அன்டில் then பாய்.